Friends, Kerala lottery K N எழுநூற்றி பன்னெண்டு na Tamil lottery இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நேற்று ஒரு சூப்பரான வெற்றி எடுத்தோம். ஆனால் இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு படும் தோல்வியாயிருச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் ரெண்டு நாள், நம்ம வந்து நேற்று தான் வின்னிங் வாங்கினோம். இன்னும் ரெண்டு நாளில் ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம எடுக்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சொல்லியே நான் தமிழில் தரேன். நல்லா நீங்கள் அதுக்கப்புறம் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. அதுக்காண்டி வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு நாலு நம்பர் தான். பார்த்தீங்கன்னா இன்னுமேட்டு அடிக்கடி வின்னிங் வந்த மினிமாக தான் இருக்கும் நம்ம சேனலில். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வின்னிங் தர்ற முடிக்கும். ரெண்டு நாள் தான் நம்ம டைம் எடுக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா ஞாயிறு இல்லை திங்கக்கிழமைக்குள்ளே நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் வந்துடும். அதுக்காண்டி நீங்கள் சேனலில் இருக்கிற நம்பரை ரெகுலராக நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு இந்த ஒரு நம்பருக்கு போய் நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க சாட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு த்ரீ டி ஃபோர் டியில் வந்து ஆஃபர் இருக்குது. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ரிசல்ட்டுக்கு தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டே ரெண்டு நம்பர் தான் மாற்றிருக்காங்க. பி போர்டுக்கு மூணை கொடுத்துருக்காங்க, சி போர்டுக்கு வந்து ரெண்டை கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஏ போர்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்ம ரெண்டு நாளில் வின்னிங் கொடுப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு அறுபத்தேழு, எட்டு அறுபத்தி நாலு, எட்டு பதினேழு, எட்டு பதினாலு. அதிலே பார்த்தீங்கன்னா நாலு காலத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஏழு, நானூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி பதினேழு, நானூற்றி பதினாலு. அதிகமான நம்பரும் உங்களுக்கு நம்ம எடுக்க கிடையாது. இப்பயும் அதுதான் சொல்கிறோம். உங்களோட ஏ போர்டு எந்த களம் வருதோ அந்த களத்தை மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து இதுதான் வரும் இதுதான் வரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளோட கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு கமாண்டுகளை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் வேணும் கண்டிப்பாக. நேற்று நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க எனக்கு தெரியும். அதனால் வந்து உங்களுக்காண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக மீண்டும் ஒரு ஃபுல் வின்னிங் எடுக்கிற முடிக்கும் நம்ம சேனல் ஓயாது. உங்களுக்காண்டி எப்பயுமே உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்காண்டி தான் நம்ம வந்து போராடுறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு இல்லாமல் ஆட்டமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொறுத்த ஒரு நல்ல வெற்றியோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.